Welcome to Kannadi, powered by Arasan Soaps. இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை காணாம தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடி தேடி அலையிறவங்க யார் பார்த்தாலும் இது ஏன் காண போன பிள்ளையா இருக்குமான்னு ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் தொலைக்காட்சியில் இல்லை சினிமாவில் ஒருத்தங்களை பார்த்தா இவங்க தான் என் காண போன பொண்ணு, இவங்க தான் என் காண போன பையன்னு அவங்க சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. மதுரை மாவட்டத்தில் இருக்கிற கதிரேசன் மீனாட்சி தம்பதியும் இப்படி தான் சொன்னாங்க. ஆனால் இவர் தான் எங்களோட பையன்னு அவங்க அடையாளம் காட்டினது நடிகர் dhanush.
இரண்டாயிரத்து இரண்டில் தமிழ் சினிமாவுக்குள் விடலை பையன் வயதில் நடிகராக அறிமுகமாகிறார் dhanush. அதுவரை நடிகர் என்று கட்டமைக்கப்பட்டிருந்த அத்தனை விதிமுறைகளையும் உடைத்தெறிந்து வெற்றியோடே கால் பதித்தார். பக்கத்து வீட்டு பையன் தோற்றம் அப்படியே பொருந்தி போவது தனுஷுக்கு மட்டும்தான். அதனால்தான் என்னவோ அவர் அறிமுகமான நாளிலிருந்து விமர்சனங்கள் எழுந்தன. துள்ளுவதோ இளமை, காதல் கொண்டேன் என்று அடுத்தடுத்து வெற்றிகள் தொடர பலரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏதோ அதிர்ஷ்டத்தால் தனுஷின் வெற்றி நிகழ்வதாக வெளிப்படையாகவே சொல்லி வந்தார்கள். ஒரு தோல்வி படம் வந்தால் போதும் dhanush காணாமல் போய்விடுவார் என்று சொன்னவர்களும் உண்டு. ஆனால் அத்தனை பேரின் அவநம்பிக்கையையும் உடைத்தெறிந்து சிகரம் தொடும் பொல்லாதவனாக இருந்தார் dhanush. இந்த நேரத்தில்தான் சினிமா உலகத்திற்குள்ளும் வெளியிலேயும் dhanush ஒரு வளர்ப்பு பிள்ளை என்ற பேச்சு கிசுகிசுக்களைப் போல வெளிவந்தன. இயக்குனர் கஸ்தூரி ராஜா விஜயலட்சுமி தம்பதியின் மகனாகவும் இயக்குனர் செல்வராகவனின் தம்பியாகவும் அறியப்பட்டு வந்த dhanush பற்றி இந்த பேச்சுக்கள் வந்த காரணம் புரியவில்லை. அதே நேரம் இந்த செய்தி தொடர்பாக தனுஷின் குடும்பத்திலிருந்து உறுதியான மறுப்புகள் வெளிவராததால் dhanush தங்கள் பிள்ளை என்று எண்ணற்ற தம்பதிகள் dhanush வீட்டிற்கு வந்தனர். போலீஸ் வந்து விரட்டியடிக்கும் அளவுக்கு கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒருவராக வந்தவர்கள்தான் மதுரை மேலூரை சேர்ந்த கதிரேசன் மீனாள் தம்பதி.
இப்போ தனுஷையும் எங்களையும் நேரடியாக பேச விடுங்க. அவர் வரட்டும், எங்க என்கிட்ட பேசட்டும். நீ யாருமா, உன்னை யாருன்னே தெரியாது, ஏம்மா என்னைய, நான் ஒரு விஐபியாக இருக்கோன்னே என்னை ஏம்மா இம்சை பண்ணுற அப்படின்னு சொல்லு, கேளு, என்னை கேளு, என் தலையில் அடி, நீ என் அம்மாவே இல்லைன்னு என் தலையில் அடி.
எங்களுக்கு இவர் அசிங்கப்படுத்தணுமோ கலங்கப்படுத்தணுமோ இவர் பேர் கெட்ட பேர் எங்களுக்கு கிடையாது. ஏன் நாங்கள் சசிகுமாரை சொல்கிறோமா, விஷாலை சொல்கிறோமா, உலகத்தில் விஷாலை சொல்கிறோமா, இவர் சொல்கிற இவர் சிவகார்த்திகேயனை சொல்கிறோமா? ஏன் என்ன
அரசு போக்குவரத்து துறையில் வேலை செய்து ஓய்வு பெற்றவர் கதிரேசன். நடிகர் dhanush தங்களின் பையன் என்று பல வருடமாக போராடிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் சொல்வதில் நியாயம் என்ன? என்ன ஆதாரம் அவர்களிடம் இருக்கிறது? ஏன் இத்தனை வருடம் பிடிவாதமாக இந்த கருத்தை சொல்லி வருகிறார்கள் என்று விசாரிக்கத் தொடங்கினோம்.
நாங்கள் என்ன கேட்குறேன், எனக்கு பணம் காசு தேவையில்லை.
எங்கள் பெற்ற தாய் தப்பன்னு வந்து கோர்ட்டில் சொல்லு, ரெக்கார்டு பூர்வமாக அதிகபுரம் நாளைக்கு கேஸ் வாங்க வாபஸ் வாங்கிடுறான். ஒரே பெற்ற தாய் தப்பன் கதிரேசன் மீனாட்சி தான் பெற்ற தாய் தப்பன் சொல்லு. எங்களுக்கு பணம் வேணாம் காசு வேணாம், நீ வாட்டு அங்கேயே இரு, நீ கோர்ட்டில் சொல்லிவிட்டு ரெக்கார்டு பண்ணிட்டு நீ வாட்டு போயிட்டே இரு. நாங்கள் இது வந்து உலகத்துக்கு உலகத்துக்கு தெரியணும்.
மதுரை மேலூரில் இருக்கும் கல்லூரணி கதிரேசனின் சொந்த ஊர். நல்ல மழை பெய்து கொண்டிருந்தது கல்லூரணியில். ஓட்டு வீடுகள் நிறைந்திருக்கும் இந்த கிராமம் மழை ஈரத்தில் அழகாக இருந்தது. கதிரேசனின் குடும்பம் கல்லூரணியில் இல்லை. அவரின் அண்ணன் குடும்பமும் கதிரேசனின் சொந்தக்காரர்களும் அங்கு இருந்தார்கள். கதிரேசனும் அவர் மனைவியும் மட்டும்தான் தனுஷை அவர்கள் பிள்ளை என்று சொல்லி வருகிறார்கள் என்று நினைத்தோம். ஆனால் கல்லூரணியில் இருப்பவர்களும் அப்படித்தான் சொல்கிறார்கள்.
ஏன் மேன்னு எல்லாம் சொல்ல முடியாதுல்ல, சொல்ல முடியாதுன்னு சொல்லுவேன். எல்லாத்தையும் சொல்ல முடியாதுல்ல, எப்படி சொல்ல முடியும்? எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? அப்படி சொல்லியிருந்தால் அவர் அப்செக்ஷன் பண்ணி இவர் வந்து அவர் இது பண்ணியிருக்கணும்ல, எங்கள் அப்பா இல்லைன்னு சொல்லி இவர் ஹைகோர்ட்டுக்கு ஏன் வராரு? ஹைகோர்ட்டில் வந்து என் மகன் எங்கள் அப்பா இல்லைன்னு சொன்னால் இவர் வந்து அவரை பிடிச்சி உள்ளே வச்சு மானேஸ்வரர் கூட உள்ளே வச்சுருக்கணும். அவர் ஒரு பெரிய பெரிய ஒரு மருமையை எங்களுக்கு மைனாக இருந்தாலும் பெரிய இடத்துல இருக்கார். அப்படி அப்படி அப்செக்ஷன் தெரிவிக்கலை.
நீங்களா சொல்லுங்கண்ணே. இப்போ என் மகன் இருக்கேன், எங்களை தேடி வர்றேன், அது மாதிரி இவன் வரணும்ல. நம்ம பிள்ளை நம்மகிட்ட வந்துரும்னு நாங்கள் நம்பிக்கையோடு தான் இருக்கோம். டிவியிலே பார்த்துக்கிட்டு பேசாமல் திருவேன்.
ஊரில் பலரிடம் கேட்டபோதும் அதே பதில்தான் வந்தது. கதிரேசன் சொல்வதை முழுமையாய் நம்பினார்கள் அவரின் சொந்த ஊர்க்காரர்கள்.
இவங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? உண்மை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா?
உண்மை சொல்கிறாங்க சார். உண்மைதான். ஏன்னா காசுக்கெல்லாம் ஆசைப்படல சார், பணம் காசுக்கெல்லாம் ஆசைப்படல. இவங்க வந்து எனக்கு மகன் வந்து எனக்கு அம் என் மகன் எங்கள் அம்மா தான் எங்கள் அப்பா தான் அப்படி சொன்னால் போதும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க.
திருமணத்திற்கு பின்னர் கல்லூரணியை விட்டுச் சென்றுவிட்ட கதிரேசன் மேலூரில் இருக்கும் மலம்பட்டியில் வந்திருக்கிறார். அங்குதான் பல வருடங்கள் வசித்து வந்திருக்கிறார். தற்பொழுது திருப்புவனத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு வீட்டில் வசித்து வரும் இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள். மூத்த பையன் கலைச்செல்வன், இரண்டாவது பெண் பிள்ளை.
இந்திரா காந்தி அம்மா செத்த வருஷம் எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கல்யாணம் நடந்தது. எண்பத்தி அஞ்சில் வந்து மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில் வந்து ஜி ராஜாஜி மருத்துவமனையில் அவர் த கலைச்செல்வன் பிறந்தார்.
வாழ்வின் எல்லா நிகழ்வுகளையும் அன்றைய கால சம்பவங்களோடு இணைத்து ஞாபகத்தில் வைத்திருக்கும் பழைய நபர்கள் கதிரேசனும் மீனாளும். இவர்களின் வாழ்வின் ஒவ்வொரு வருடமும் இவர்களுக்கு மறக்க முடியாத நினைவுகளாகவே இருக்கிறது. அத்தனை முறை தங்கள் கதையை சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறார்கள். எத்தனையோ இடங்களில் எத்தனையோ முறை சொல்லியும் இவர்களின் வேதனை தீரவே இல்லை. மேலூர் மலம்பட்டியில் சின்ன ஓட்டு வீட்டில் வாழ்ந்து வந்த இவர்களின் குடும்பத்தில் கலைச்செல்வன்தான் ஹீரோ.
அவனை மையப்படுத்தியே மொத்த குடும்பமும் வாழ்ந்திருக்கிறார்கள். அவனை பற்றி அணுவணுவாய் ஞாபகத்தில் வைத்திருக்கிறார்கள்.
எங்கெங்கே கட்டி வந்து அவனுக்கு கட்டி வந்துச்சு தொடையில், எங்கெங்கே கட்டி வந்த தழும்பு வந்த நாலஞ்சு தழும்பு இருக்குது, அதை சொல்கிறோம். அவர் சொல்லட்டும். தங்கச்சிக்கு, தனுஷுடைய தங்கச்சிக்கு ராமக்கோடு இருக்குது, அவங்க அப்பாவுக்கு ராமக்கோடு இருக்குது, அவனுக்கு ராமக்கோடு இருக்குது. நெத்தியில் ஒரு ராமக்கோடு. இந்த எங்கள் குடும்பத்தில் அவங்க மூணு பேருக்கு இருக்குது ராமக்கோடு.
ஒரே பையன் என்பதால் கலைச்செல்வனை நன்றாக படிக்க வைத்திடும் ஆசை கதிரேசனுக்கு. நாம் தான் அடிமட்ட ஊழியராக வேலை செய்கிறோம், பையனை பெரிய இடத்திற்கு உயர்த்திடும் பெரிய கனவு அவருக்கு இருந்திருக்கிறது. இரண்டு மூன்று பள்ளிகளுக்கு மாற்றி சேர்த்திருக்கிறார். அப்படித்தான் பதினோராம் வகுப்பை திருப்பத்தூரில் படிக்க வைத்திருக்கிறார்.
ரெண்டு சயின்ஸ் புஸ்தகம், ஒரு டிஃபனு அவர் கொண்டு போனது. ஒரு ச ரெண்டு சயின்ஸ் புஸ்தகம், ஒரு டிஃபனு, சாப்பாடு பட்டாணி குழம்பு வச்சு கொடுக்குறேன் எடுத்துக்கிட்டு சா கொண்டுக்கிட்டு போகிறாரு. எங்களுக்கு ஒரு வாரம் வரையும் தெரியாது அவர் காணா போனது தெரியாது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த வார்டன் வந்து என்ன ஸ்கூலுக்கே வரல அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பையன் படிக்கிறான் அந்த ஸ்கூலில், அந்த பையன்கிட்ட சொல்லிவிட்டு அவங்கள போய் கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அந்த பையன் வந்து சொல்ல ஒரு வாரம் கழிச்சு.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தில் பிறந்த கலைச்செல்வன் பதினோராம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது படிக்க பிடிக்காமல் பள்ளியை விட்டு ஓடிப்போயிருக்கிறார். ஒரே பையன் என்பதால் கலைச்செல்வனை தேடி அலைந்திருக்கிறார்கள் கதிரேசன் தம்பதியினர். எங்கு தேடியும் கிடைக்கவில்லை.
பெட்டி உடைச்சி பார்த்தா அவர் லெட்டர் எழுதி வச்சு போயிருக்காரு, என்னை தேட வேண்டாம், நான் நல்லா இருந்தால் வருவேன், சீக்கிரம் வருவேன் அப்படின்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு கிளம்பிட்டார். அவர் நானும் வார்டன் போய் போலீஸை ரிப்போர்ட் பண்ணேன். ஆனால் எஃப்ஐஆர் காப்பி வாங்கலை.
ஃப்ரெண்ட்ஸோடு வந்து படிக்க பிடிக்கல, அதனால் ஃப்ரெண்ட்ஸோட திருப்பூர் போகிறேன்னு சொல்லி போயிட்டாப்புலன்ட்டு சொன்னாப்புல.
ம். ம்.
அதுதான் நமக்கு தெரியும்.
இல்ல லெட்டர் எதுவும்?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, லெட்டரெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ம். எதுவும் எழுதி வைக்கல.
எங்கள் சொந்த பந்தம்னா இங்கே வேலை பார்க்குறாங்க, திருப்பூர் கோயம்புத்தூரில் வேலை பார்க்குறாங்க. அவங்கள வச்சு மில்லு மில்லாக நாங்கள் இங்கே தேடிக்கிட்டு இருக்கோம். ஆறு மாதமாக தேடுறோம், மில்லு மில்லாக தேடுறோம்.
காணாமல் போன கலைச்செல்வனை நீண்ட நாள் தேடி அலைந்த கதிரேசனுக்கு எந்த பதிலும் கிடைக்காமல் போயிருக்கிறது. தேடிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். கலைச்செல்வன் காணாமல் போன அடுத்த வருடம் தனுஷின் முதல் படம் துள்ளுவதோ இளமை வெளிவந்தது. தனுஷின் அடுத்தடுத்த வெற்றி படங்கள் வெளிவர dhanush தங்களின் தொலைந்து போன பையன் போல் இருந்ததால் சந்தேகப்பட்டிருக்கின்றனர். அப்போதுதான் திருடா திருடி படம் வெளிவந்திருக்கிறது.
ரெண்டாயிரத்தி மூணில் மன்மதராசா பாட்டுக்கு ஆடுறாரு. அப்போத்தான் எங்கள் தெருவில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பாருங்க நீங்கள் கலையை காணா காணான்னு தெரிய கலை இந்த பாருங்க டான்ஸ் ஆடி இவன் கலைச்செல்வனே தேவன், கலை கலைன்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த பாருங்க கலை ஆடுறதை இவன் நம்ம பிள்ளை மாதிரியே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல வந்து அப்புறம் நாங்கள் கூர்ந்து அப்புறம் கவனிக்க ஆரம்பித்தோம்.
தெரிந்தவர்கள் அனைவரும் தனுஷை பார்த்து அது நம்ம கலைச்செல்வன்தான் என்று சொல்ல கதிரேசனும் அவர் மனைவியும் அதை உறுதியாய் நம்பியிருக்கிறார்கள். அதன் பின் நடந்த அனைத்து சம்பவங்களும் அவர்களுக்கு சாதகமாக நடக்க dhanush தங்கள் பிள்ளைதான் என உறுதியாக நம்பியிருக்கிறார்கள்.
விஜய் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, தனுஷுக்கு வந்து பொல்லாதவன் ரெண்டு பேருமே மதுரை வர்றாங்க.
அமிர்தத்துக்கு வர்றாங்க. வரையில் அப்போ தனுஷு சொல்கிறாரு, நான் கூடிய சீக்கிரத்தில் நான் மதுரைக்கு வருவேன், நான் மதுரைக்காரன்னு நான் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாரு. என்ன இப்படி பேட்டி கொடுக்குறாரு? நான் ஆடுகளம் படம் எடுக்க நான் மதுரைக்கிட்டே வரப்போகிறேன், அப்போ நான் மதுரையை சேர்ந்தவன் தான், ம மதுரைக்காரந்தேன்னு சொல்லி நான் நிரூபிக்கிறேன். இந்த பேப்பர் வச்சுருக்கோம், தினத்தந்தியில் போடுறாங்க. விஜய் மேலே பேட்டி கொடுக்குறாரு, தனுஷ் கீழே பேட்டி கொடுக்குறாரு.
நடிகர்கள் பெரும்பாலானவர்கள் சொல்லும் பொதுவான டயலாக் தான் நானும் மதுரகாரன்தான் என்பது. அப்படித்தான் தனுஷும் சொல்லியிருக்கிறார். மேலும் டைரக்டர் கஸ்தூரி ராஜாவின் சொந்த ஊர் தேனி என்பதால் அதை மையப்படுத்தி கூட சொல்லியிருக்கலாம். dhanush எப்படி சொன்னாரோ தெரியவில்லை. கதிரேசன் தம்பதி கலைச்செல்வன்தான் அப்படி பேசுகிறார் என முடிவெடுத்திருக்கின்றனர். மேலும் இதுபோன்று தனுஷின் சினிமா சார்ந்த பேட்டிகளை பார்த்த கதிரேசன் தம்பதி அவற்றில் தங்களுக்கு சாதகமான கருத்துக்களை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். dhanush தங்கள் பிள்ளை என்பதற்கான ஆதாரங்களை சேகரிக்க தொடங்கினர். அவர்களின் நம்பிக்கைக்கு ஏற்றாற்போல சில நிகழ்வுகளும் நடக்க ஆரம்பித்திருக்கிறது.
கதிரேசன் மீனாட்சி தம்பதி dhanush எங்களோட பையன்னு ரொம்ப உறுதியாக சொல்கிறாங்க. இதை நிரூபிக்கிறதுக்கு எங்ககிட்ட நிறைய ஆதாரம் இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் திடீர்னு அவங்க dhanush எங்களுக்கு மாதம் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஜீவனாம்சம் தரணும்னு கோர்ட்டில் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. அப்போது இதெல்லாமே அவங்க பணத்துக்காக தான் பண்ணுறாங்களா? உண்மையிலே dhanush யாரோட மகன்? அவரோட பர்த் சர்டிஃபிகேட் இதை விளக்கமாக சொல்லிடணும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவரோட பர்த் சர்டிஃபிகேட் கீழ் கோர்ட்டில் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அது அங்கே காண போனதாகவும் சொல்கிறாங்க.
dhanush தங்கள் பிள்ளை என்பதற்கான ஆதாரங்களை சேகரிக்க தொடங்கினர். அவர்களின் நம்பிக்கைக்கு ஏற்றாற்போல சில நிகழ்வுகளும் நடக்க ஆரம்பித்திருக்கிறது.
சுனாமி வந்த டைம் ரெண்டாயிரத்தி நாலில் சொல்கிறாங்க சன் டிவியில், இப்படி தனுஷுவை வந்து யாரோ மதுரைக்காரங்க ரெண்டு பேர் வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுங்கன்னு சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி. என்னடா மதுரைக்காரன்னு சொல்கிறாங்க, தனுஷு வந்து மதுரைக்காரன், நாங்கள் தான் கொண்டாந்து இவனை விட்டோம் அப்படின்னு சொல்லி சன் நியூஸில் சொல்கிறாங்க. என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி இல்லதே அப்புறம் கேட்கையில் அப்புறம்தான் நாங்கள் இவனை வந்து இவன் அங்கே அடையாளம் எல்லாம் பார்க்க ஆரம்பித்தோம்.
dhanush வளர்ப்பு பிள்ளை என்ற பேச்சு எழுந்ததற்கு பின் நிறைய தம்பதிகள் அவர் வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். பலர் காணாமல் போனார்கள். ஆனால் கதிரேசன் தம்பதி பிடிவாதமாக dhanush தங்கள் பிள்ளை கலைச்செல்வன்தான் என்று பல இடங்களில் சொல்லிக்கொண்டே இருந்தனர். தனுஷை சந்திக்க அடிக்கடி சென்னைக்கும் வந்திருக்கின்றனர்.
நாங்கள் போகையில் யாருமே அங்கே நிற்க விடாமல் போலீஸ் நின்றுக்கிட்டு போங்க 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 இங்கே வராதிங்க அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க. அதோட ரெண்டு மூணு தடவை போனோம். உள்ளே வச்சுக்கிட்டே வேலைக்கார புள்ள ஒரு புள்ள வந்து இங்கே யாருமே இல்லை, எல்லாம் ஷூட்டிங் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
சென்னையில் தனுஷை சந்திக்க அனுமதிக்கப்படாத நிலையில் பலவாறாக முயற்சி செய்திருக்கின்றனர். அப்போதுதான் dhanush ஆடுகளம் பட ஷூட்டிங்கிற்காக மதுரைக்கு வந்திருக்கிறார். அங்கும் பல தடைகளை தாண்டி தனுஷை சந்திக்க முயற்சி செய்து பார்த்திருக்கின்றனர்.
இவர் மட்டும் போய் நான் அந்த தனுஷுவை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு. அப்போ இந்த சிவப்பு இது பெய் இந்த சிமெண்ட் கலரில் போட்ட ஒரு அவரை சுற்றி நாலஞ்சு பூனை ப பூனை படையாக பாதுகாப்பாக்க நின்னவங்க நாலஞ்சு பேர், ஐயா ஐயா அதுனா அவரை பார்க்க முடியாது, போங்கய்யா போங்கய்யா அப்படின்னு சொல்லி இவரையும் பிடிச்சாங்க. கிட்ட போகவே விடலை. நான் கலைச்செல்வா கலைச்செல்வான்னு கத்துறேன். கத்துனா அவங்க மைக்கு போட்டு Dhanush சேவலை விடுங்க, சேவலை தூக்குங்க அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. கடைசியில் சரி நம்ம கிட்ட போவோம்னு சொல்லையில் சேவலை தூக்கிட்டு ஓடுங்கன்னு சொல்கிறாங்க அவரை. அப்போ போய் கலைச்செல்வா கலைச்செல்வான்னு நான் கத்துனேன். கத்தையில் அந்த அவங்க போடுற மைக்கு சத்தத்தில் ஒன்றுமே கேட்கல.
நாட்கள் செல்லச் செல்ல Dhanush தங்கள் மகன் என்ற எண்ணம் கதிரேசன் தம்பதிக்கு ஆழமாக பதிந்து போனது. இவர்களை பற்றி செய்தியும் இவர்களின் பாச போராட்டமும் பத்திரிகைகளிலும் செய்திகளிலும் வந்தது. அந்த காலகட்டத்தில் மீடியாக்களில் பேசிய கஸ்தூரி ராஜா இது தேவையில்லாத விவாதம் என்று கடந்து போனார். Dhanush தரப்பிலிருந்து கோபமான மறுப்பு வெளிவராததால் கதிரேசன் தம்பதிகள் பேசுவதை பலரும் நம்பினார்கள். கதிரேசனுக்கு உதவி செய்ய நிறைய வழக்கறிஞர்கள் வந்தார்கள்.
அவங்களுக்கு எப்படி கேஸ் போடணுங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்போ தெரியாத நேரமாக தெரியாமல் இருந்தது. நான் இந்த tv யில் பார்த்தவங்க சொன்னாங்க, பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க எங்கள் ஊர் தான் அப்படின்ட்டு. சரி, அப்போது வந்தாங்கன்னா நான் கேஸ் போடலாம், இதுக்கு வழக்கு போட வேண்டியது விதம் வந்து ஜீவனாம்ச மனு தான் போடணும். அதெல்லாம் வேறு மாதிரி மனு போட்டாச்சுன்னா நமக்கு பிடிச்சிட்டு வர முடியாது பையங்களை, பதினெட்டு வயசு தாண்டி யாருன்னாலும் வேறு வழக்கு போட முடியாதுன்னு சொன்னேன். அப்புறம் அவங்க உடனே தானே அழைச்சிட்டு வந்தாங்க.
இரண்டாயிரத்து இரண்டில் ஆரம்பித்த இந்த பிரச்சனையில் பத்திரிகை செய்தியாகவே பத்து வருடங்களுக்கு மேல் நீடித்தது. வழக்கு தொடர வசதியில்லாமல் நீண்ட நாள் போராடிக் கொண்டிருந்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிடைத்ததும் இரண்டாயிரத்து பதினேழில் வழக்கு தொடர்ந்திருக்கின்றனர். Dhanush தங்களுக்கு ஜீவனாம்சமாக மாதம் அறுபத்தி ஐந்தாயிரம் கொடுக்க வேண்டும் என சட்டத்தின் முறைப்படி மேலூர் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட, அதுவரை கதிரேசன் தம்பதிகளுக்கு ஆதரவு குரல் கொடுத்தவர்கள் பணத்திற்காகவா இவ்வளவு முயற்சி என ஏளனம் செய்யத் தொடங்கினர். டைரக்டர் கஸ்தூரி ராஜாவோ மக்களுக்கு பயன்பட வேண்டிய நீதித்துறையின் பொன்னான நேரம் இதுபோன்ற பொய்யான வழக்குகளால் வீணாகிறதே என்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் தனுஷை தங்கள் பையன் என்று சொல்லுவது பணத்திற்காக அல்ல என்று திட்டவட்டமாக மறுக்கிறார் கதிரேசன்.
பணம் தேவையில்லைன்றல்ல, எனக்கு பணம் தேவையில்லை, எனக்கு பணமே தேவையில்லை சார். என் பிள்ளை டிஎன்ஏ பண்ணி என் பிள்ளை இரு என் பிள்ளை நிரூபிச்சுட்டு வர போயிட்டே இருக்கட்டேன். என் பிள்ளைன்னு உறுதி செஞ்சுட்டு அவர் வாட்டி அவர் போக வேண்டியது, நான் பாட்டு கேஸ் வாங்கிடுவேன். தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், நான் நிம்மதியாக செத்து போயிடுவேன். தமிழ்நாடு டிஎன்எஸ்டி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளிகள் என்னை தூக்கி போட்டுக்கிடுவாங்க.
வருடத்திற்கு இரண்டு மூன்று படங்களுக்கு குறையாமல் நடித்த Dhanush இரண்டாயிரத்து பதினேழு ஆரம்பத்தில் இந்த பிரச்சினை தொடங்கிய பின் அதிக படங்களில் நடிக்கவில்லை. மதுரை ஹைகோர்ட் கிளையில் இது பொய் வழக்கு, இதை தள்ளுபடி செய்ய வேண்டும் என Dhanush தரப்பிலிருந்து மனு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு சம்பந்தமாக இரண்டு தரப்பு ஆதாரங்களும் சமர்ப்பிக்க வேண்டும் என கோர்ட்டில் சொல்லப்பட்டது. அதன்பின் இரு தரப்பினரும் தங்களிடம் இருந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தனர்.
எங்கள் சைடில் இருந்த சர்டிஃபிகேட் எல்லாம் ஆஜர்படுத்தின வரையில் இவன் ப பத்தாம் வகுப்பு படித்த சர்டிஃபிகேட்டில் வந்து ஸ்கூலில் இருந்துள்ள சர்டிஃபிகேட் வாங்கி ஆஜர்படுத்தணும். அதில் வந்து இவருடைய அங்க அடையாளங்கள் இருந்துச்சு.
அப்போ அந்த அங்க அடையாளங்கள் வந்து அந்த அங்க அடையாளங்கள் இருக்கப்ப அதே நேரம் dhanush தரப்பு தரப்பில் தாக்கல் பண்ண ஜிஆர் சுவாமிநாதன் அட்வொகேட்டு ஒரு சர்ட் பர்த் சர்டிஃபிகேட் தாக்கல் பண்ணார். அந்த சர்டிஃபிகேட் அந்த இது ஸ்கூல் சர்டிஃபிகேட் தாக்கல் பண்ணார். அந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் அங்க அடையாளமே இல்லை. அந்த சர்டிஃபிகேட்டும் ஒரு நிச்சயமாக பத்தாம் வகுப்பில் அங்க அடையாளம் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த பள்ளிக்கூடத்துலையும் சர்டிஃபிகேட் கிடையாது. அதுவும் ஒரு இந்த வழக்குக்கு வேண்டி தயார் பண்ணி கொண்டு வந்த ஒரு சர்டிஃபிகேட் தான். அதை அப்படியே திரும்ப வாங்கிட்டு போயிட்டாங்க.
Dhanush தரப்பிலிருந்தும் கதிரேசன் தரப்பிலிருந்தும் சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்களை சரிபார்க்கத் தொடங்கினர். கலைச்செல்வனின் பத்தாம் வகுப்பு சர்டிபிகேட்டில் இருந்த தழும்புகள் dhanush உடம்பில் இருக்கிறதா என்று சரிபார்க்க மதுரை கோர்ட் தனுஷை நேரில் ஆஜராக உத்தரவிட்டது. இதன்படி இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டில் dhanush கோர்ட்டில் ஆஜரானார்.
அவர் எங்க என்னை பார்க்கவே இல்லை. அந்த அந்த இப்படி தலையை கவுந்துக்கிட்டே தான் இருந்தார், நிமிரவே இல்லை. கோர்ட்டு முடிஞ்சு அவர் கூப்பிட்றாரு, நீதிபதி கூப்பிட்றாரு, இந்த dhanush என்ற கலைச்செல்வன் யார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போத்தே எந்திரிச்சு அவர் போகிறாரு. அதுவும் தொட்டிக்கும் இப்படி திரும்பவோ இப்படி திரும்பவோ திரும்பவே இல்லை. விஜயலட்சுமி அம்மாவை இறுக்க கட்டி பிடிச்சிக்கிட்டு இப்படி கவுந்துக்கிட்டே தான் அப்படியே இருந்தார்.
மார்ச் இரண்டில் dhanush உடம்பில் அந்த தழும்புகள் இருக்கிறதா என்று தனி அறையில் சோதனை செய்யப்பட்டது. அதன் அறிக்கை மார்ச் இருபதில் வெளிவந்தபோது பிரச்சனை வேறு மாதிரி செல்ல ஆரம்பித்தது.
Dhanush தங்களுடைய பையன்தான ஒரு தம்பதி போராடிட்டு இருக்கும்போது dhanush ஒரு தடவை கூட இதை பற்றி பேசலை. யாரோ ஒரு தம்பதி விளம்பரத்துக்காகவோ பணத்துக்காகவோ இந்த மாதிரியான ஒரு வழக்கு போட்டிருக்கலான்னு அவர் நினைச்சிருக்கலாம். அதனால தான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொன்னப்போ கூட அவர் மறுத்துட்டார்.
மார்ச் இரண்டில் dhanush உடம்பில் அந்த தழும்புகள் இருக்கிறதா என்று தனி அறையில் சோதனை செய்யப்பட்டது. அதன் அறிக்கை மார்ச் இருபதில் வெளிவந்தபோது பிரச்சனை வேறு மாதிரி செல்ல ஆரம்பித்தது.
இந்த இந்த சான்றை கொடுத்துருக்காங்க. இந்த சான்றிதழில் வந்து இந்த இதில் வந்து மூணாவது இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, with regard to third query a small superficial mole removed by laser technique without any trace. ஒரு அங்க அடையாளத்தை இவர் வந்து லேசர் டெக்னிக்கில் அழிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
நடிகர் என்பதால் தழும்புகளை அழித்திருக்கலாம் என்று சொல்லப்பட்டாலும் அந்த இடத்தில் அடையாளங்கள் இருந்திருப்பதாய் சொல்லும்போது சந்தேகம் எழுந்தது. இது மட்டுமின்றி dhanush தரப்பிலிருந்து சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்கள் போலியானவை என்றும் வழக்கு தொடர்ந்திருக்கின்றனர்.
இவங்க தாக்கல் பண்ணின பர்த் சர்டிஃபிகேட் அப்போது தாக்கல் பண்ண இந்த பர்த் சர்டிஃபிகேட் தான். இந்த பர்த் சர்டிஃபிகேட் வந்து மெட்ராஸ் கார்பரேஷன் மதுரை மாநகராட்சின்னு இருக்குது, சென்னை சென்னை மாநகராட்சின்னு இருக்குது. ஆனால் இதில் வந்து முக்கியமாக ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கிடையாது. பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது. இதுவே இதை வந்து ஒரு போலீஸ் சர்டிஃபிகேட்னு காட்டுது.
மிகப்பெரிய இயக்குனரின் பையன், அவரின் பிறப்பு மற்றும் அவர் சார்ந்த சர்டிபிகேட்டுகளில் ஏன் இத்தனை சந்தேகங்கள் என்று எல்லோரும் கேள்வி எழுப்பினர். இந்த பிரச்சனை வேறு எங்கு நடந்திருந்தாலும் ஒரு மணி நேரத்தில் முடிந்திருக்கும். ஆனால் நீண்ட காலமாக இயக்குனராக இருக்கும் கஸ்தூரி ராஜா தன் பிள்ளையை இன்னொருவர் உரிமை கொண்டாடும் போது அதை எளிதாக விளக்கி அவர்களுக்கு புரிய வைத்திருக்கலாம்.
அதைவிட்டு கோர்ட் வரை இழுப்பது ஏன் என்பது யாருக்கும் புரியவில்லை.
இப்போ நான் நடந்து போகிறேன், நீங்கள் பாருங்கள், அவர் நடந்து போகிற பாருங்கள், ஏன் மாதிரி தான் அவர் உடம்பு இருக்குது. ஏன் அவர் கோடி கோடி வச்சிருப்பார், செல்வராகவி பெருத்திருக்காரு, இவரையும் பெருக்கலை.
இன்று வழக்கு சுப்ரீம் கோர்ட் வரை சென்றிருக்கிறது. இப்போது இவர்கள் இரண்டு முடிவை எதிர்பார்க்கிறார்கள். ஒன்று, dhanush டிஎன்ஏ சோதனைக்கு வருவது. இல்லையென்றால் கிராமத்து வழக்கம்தான்.
நான் உன் அப்பா அம்மா இவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணு, மாசாணியம்மன் கோயிலில் வந்து சத்தியம் பண்ணு, எங்கள் மயந்து எங்கள் மயந்தேன்னு நாங்கள் சத்தியம் பண்ணுறோம், சத்தியம் பண்ணிட்டு நாங்கள் வாட்டுக்கு வந்துடுறோம், நீ வாட்டுக்கு போ, ரைட்டா?
Dhanush வந்து நேரில் பேசினால் போதும், என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிறோம் என்றே சொல்கிறார்கள். இது எளிதுதான். ஆனால் ஏதோ வெளியிட முடியாத காரணங்கள் தனுஷுக்கு இருப்பதாகவே பலர் நினைக்கின்றனர். அதனால்தான் அவரால் சில விஷயங்களை பேச முடியவில்லை என்றும் சொன்னார்கள். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் தனுஷுக்கு சாதகம் இல்லாமல் போக அதை சாதகப்படுத்திக் கொண்டார்கள் கதிரேசன் தம்பதிகள் என்றே தோன்றுகிறது. ஏனெனில் இதில் பல முரண்பட்ட விஷயங்கள் இருக்கின்றன. கடைசி காலமாவது பிள்ளை கிடைத்து விடாதா என்ற ஏக்கம்தான் இவர்களுக்கு. ஆனால் வழக்கை தாண்டி, ஆதாரங்களை தாண்டி பல கேள்விகளும் எழுகிறது. இன்று வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கும் நிலையில் இவ்வளவு வழக்கு இப்போது தொடுப்பவர்கள் அன்று கலைச்செல்வன் தொலைந்து போனபோது ஏன் போலீசில் கூட புகார் கொடுக்கவில்லை என்பது வினாவாக இருக்கிறது. அது மட்டுமின்றி இரண்டாயிரத்து ஒன்றில் கலைச்செல்வன் தொலைந்து போயிருக்க அடுத்த வருஷமே துள்ளுவதோ இளமை படம் வெளிவந்திருக்கிறது. அந்த படத்தை கதிரேசன் தம்பதி பார்க்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களின் ஊர்க்காரர்களோ சொந்தக்காரர்களோ கூடவா பார்க்கவில்லை? ஒரு வருடத்தில் அவ்வளவு வித்தியாசம் வந்துவிடுமா? மலம்பட்டியை சேர்ந்தவர்களும் இதுபோன்றே சொல்கிறார்கள்.
ஃபேஸ் வந்து ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேஸ் மாறும். அதனால் அப்போ இருந்த ஃபேஸ்க்கு இப்போதைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது. ஓரளவுக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் வேணால் மேட்ச் ஆகுதுன்னு வேணால் சொல்லலாமே தவிர கன்ஃபார்மாக என்னால் சொல்ல சொல்ல தெரியல எனக்கு.
ஆள் பார்க்கையில அதே மாதிரி தான் மீடியமாக நீளமாக இருக்கனை பார்க்கல அவன் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் உதாரணத்துக்கு பார்த்தா அவங்க ஒரு டிவியிலேருந்து பேட்டி கொடுத்ததுனால அதை அனுசரித்து இவங்க சொல்கிறாங்கன்னு என் கணிப்பு தோணுது.
கதிரேசன் தம்பதியினர் வீட்டில் எந்த சண்டையும் இல்லாமல்தான் அவர்களின் பையன் ஓடிப்போயிருக்கிறான். அப்படி இருக்கும்போது dhanush அவர்களின் பிள்ளை என்பது உண்மையாகவே இருந்தாலும் அவர் இவர்களை ஏற்க மறுப்பதற்கு எந்த காரணமும் இல்லையே. நடிகர்களை, பிரபலங்களை இதுபோல் தங்களின் பிள்ளை என்று சொல்லும் வழக்கம் உலகம் முழுவதும் இருக்கிறது. ஹிந்தி நடிகர் ஷாருக் கானையும் ஆமீர் கானையும் தங்கள் பிள்ளை என்று சொன்னவர்கள் ஏராளம்.
வயதானவர்கள் அவங்களுடைய மகன் வந்து காணாமல் போயிருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு அல்டிமேட்டாக ஒரு டிஎன்ஏ ப ப பண்ணிங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து தெரிஞ்சிட போகுது. இதில் வந்து என்னென்னா அவங்களுடைய இழப்பை வந்து அதை மறைச்சிட்டு இல்லை மறந்துட்டு ஒரு சமூகத்தில் இருக்கிறவர் வந்து இவர் தான் என்னுடைய மகன் சொல்கிறது, அங்கே கூட இருக்கிறவங்களும் அந்த மனைவியும் நம்புவாங்க. அந்த உண்மையான மகனை திரும்பி வந்தால் கூட அந்த இதில் நம்பிக்க முடியாது. அதாவது இந்த ரியாலிட்டி கற்பனைக்கும் நிஜத்துக்கும் இடையில பிரச்சனை வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுதுங்க.
இந்த வழக்கில் சில மறைவுகள், நிறைய சந்தேகங்கள் எழுவது உண்மைதான். வழக்கின் முடிவுதான் அதை தீர்த்து வைக்கும். அதற்குள் வேறு நல்ல முடிவுகள் நடந்தால் எல்லோருக்கும் மகிழ்ச்சி.
கதிரேசன் மீனாட்சி தம்பதி இன்னைக்கு அவங்களோட பையனை தேடிட்டு இருக்காங்க. அவங்களோட வலிக்கு நிச்சயமா நம்ம மதிப்பு கொடுத்தாகணும். ஆனா நீதிமன்றத்துல எப்படிப்பட்ட முடிவு வரும்னு நமக்கு தெரியல. ஒருவேளை தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி டென்மார்க்லேருந்து டேவிட் சாந்தகுமார் தன்னுடைய அம்மாவை தேடி வந்த மாதிரி கதிரேசன் மீனாட்சியோட உண்மையான மகன் நான் தான் அவங்களோட பையன்னு முன் வரலாம். அது ஒரு நல்ல சர்ப்ரைஸாக இருக்கும். இது kannadi, powered by Arasan soaps.